இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்திக் மாடல், அதாவது saree மெழுகுலேயே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கேட்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லா டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா மெழுகுலேயே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் சுடிதார்ஸ்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
சரி, ஓகே.
சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீச்சிங் ஃபீல்டில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் அதிகமாக வாங்குறாங்க. சென்னை பீப்புள்ஸ் அதிகமாகவே வாங்கிட்டு இருக்காங்க. சம்மருக்குன்னு சொ சம்மருக்குன்ட்டு இல்லை, எல்லா சீசனுமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. பாந்தனி சாரீங்க, இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம் ட்ரை பண்ணலாம், ஃபங்க்ஷனுக்கே இதெல்லாம் ட்ரை பண்ணலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதுவும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ப்ளவு வித் ப்ளவுஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறுவா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ saree பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதாவது ஹை குவாலிட்டி மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சாரியோட வியூ பாருங்க, சூப்பராக இருக்கும். இதோட முந்தி காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிளவுஸோட வந்துடும். வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷனே நீங்கள் வந்து பொட்டிக் ஷாப்ல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. இது நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்து, நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்கு. ஹையஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு தான். மேக்ஸிமமே அறுநூத்தி நாற்பத்தி. எல்லாமே நம்மளே ஓனாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது பாருங்க, ரிச்சா இருக்கும் உங்களுக்கு saree பார்க்கவே. ஸோ இதெல்லாமே பிளாக் பிரிண்ட் மாடல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஏழு கலர் பக்கம் வச்சிருக்கோம். நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லா கலரும் கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணவே தேவையில்லைங்க. ஒரு ஐநூற்றி அறுபது ரூபா செலவு பண்ணீங்கன்னா போதும். ரொம்ப குவாலிட்டியான saree நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப குவாலிட்டியான, அதாவது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபங்க்ஷனுக்கு கட்டிருக்கலாம், எந்த ஒரு இரிட்டேஷன்ஸுமே உங்களுக்கு வராது. டை அண்ட் டை கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியலுங்க. இந்த saree பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்கவே. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் சம்மருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ்லாம் யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே சாஃப்ட் ஃபினிஷிங்காக இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்க Mithra Cottons. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈரோட்டில் இருக்க இந்த காட்டன் புடவைகள் எல்லாத்துக்குமே தெரியும், ஃபேமஸாக போயிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு புடவைகள் ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி ஈரோடு காட்டன் புடவைகள் ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சம்மர் வரப்போகுதுங்க, வெயில் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் காட்டன் புடவைகள் தேடி நிறைய பேர் போவாங்க. ஸோ அதை நம்ம பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது நிறைய சம்பாதிக்க முடியுங்க. ஏன்னா சீசன் தகுந்த மாதிரி நம்ம பிஸ்னஸை நம்ம மாற்றிக்கும் போது தான் நம்ம அந்த அந்த சீசனில் உண்டான ப்ராஃபிட் நம்ம எடுக்க முடியும். ஸோ இப்போ வரப்போகிறது சம்மர் அப்படிங்கிறனால இந்த காட்டன் புடவைகள் அதிக அளவு சேல் ஆகிட்டு இருக்கும், சேல் ஆகும். ஸோ இது நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு சேல் பண்ணுறீங்க, கடையில் வச்சுருக்கீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைனில் கொண்டு போய் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன்னா நிறைய டைமில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் புடவைகள் மொத்தமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிஸ்னஸ் பண்ணுறோம் குறிப்பாக என்ன ரீசன் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம நிறையா இப்போ பேச போகிறோம், பிஸ்னஸை பற்றி நிறைய பேச போகிறோம், ரேட்டை பற்றி பேச போகிறோம், என்னென்ன ரேட்லேருந்து ஆரம்பம் ஆகுது, எப்படி ப்ராஃபிட் எடுக்கலாம், எவ்வளோ லாபம் கிடைக்கும், ஸோ ஃபுல் டீட்டெயிலாக ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் அந்த வீடியோ இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மித்ரா காட்டன்ஸில் வந்து நீங்கள் ஈரோடு காட்டன் புடவைகள் நீங்கள் எடுக்க ஆசைப்பட்டீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம ஆர்டர் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க மறக்காம இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறோம், சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்மகிட்ட Cotton saree பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸுக்கு கட்டுற சாரிலேருந்து ஃபங்க்ஷன் யூஸ் கட்டுற saree வரைக்கும் நம்மளே ஓனாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு யூஸுக்கு கட்டுற சாரீங்க. வெறும் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம் சேல்ஸ்க்கு. நீங்கள் சப்போஸ் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வாங்கி நூறுரூபா லாபம் வச்சு கண்டிப்பாக விற்கலாம். நூறுரூபா நூற்றம்பது ரூபா வரைக்குமே நீங்கள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளது குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதில் பாருங்க, இது எல்லாமே இதோட கலர்ஸ் தாங்க. இது போகவே நம்மகிட்ட நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வேர் சாரிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் மாடல் சாரின்னு சொல்லுவோம். ஸோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பிரிண்டிங் எல்லாமே. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெல்லிங்க்கே யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி நீங்கள் நானூற்றம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் இதை சேல் பண்ணலாம். ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் மாடலில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இதோட கலர்ஸ் தாங்க. ஸோ நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் விற்கிறக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு யூஸ் கட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா கலாம்கரி மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பிரிண்ட் உங்களுக்கு வந்திருக்கும். சாரி ஃபுல்லாகவே ஆல் ஓவர் பிரிண்ட் வந்திருக்கும். ஸோ இதுவும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். இதுவும் வித்தவுட் ப்ளவுஸ் மாடல்லே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே நம்ம கலர்ஸ் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயே நம்ம கலர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே காட்டன் அப்படின்றதுனால நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம். கண்டிப்பாக எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே உங்களுக்கு வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்மல் சாரின்னு சொல்லுவோம். ஸோ ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா மல்மல் ஃபேப்ரிக்ல நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது half and half and half மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சாரி பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஃபினிஷிங்கில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர் கலர்ஸும் நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது போகவே பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட் மாடல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். டபுள் கலர் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ சாரி ஃபுல்லாகவே ஆல் ஓவர் மாடல் உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும். நீங்கள் ஆன்லைன் சேல்க்குலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸு நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே நம்ம கலர்ஸ் வச்சிருக்கோம். ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் ஆறு கலர் பக்கம் நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சாரீஸ்லாம் பாருங்கள், நம்மகிட்ட ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு சாரீங்க. ஆன்லைன் சேல்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இல்லை நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் விற்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி ஷ்ரிங்கேஜ் ப்ராப்ளம் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே நம்மகிட்ட வராது. ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான மாடலே உங்களுக்கு பார்டர் வந்திருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் ஃபினிஷிங்கில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா நீங்கள் வித் ப்ளவுஸ்லேயும் வாங்கிக்கலாம், வித்தவுட் ப்ளவுஸ்லேயும் வாங்கிக்கலாம். வித் ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான். நீங்கள் ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் அறுநூறுவா வரைக்கும் சேல் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். டை அண்ட் டை கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியலுங்க. இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்கவே. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ நீங்கள் சம்மருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ்லாம் யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே சாஃப்ட் ஃபினிஷிங்காக இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். சாரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜில் நீங்கள் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வியர் பண்ணலாங்க. நீங்கள் எவ்வளோ டைம் நீங்கள் வியர் பண்ணாலும் எந்த ஒரு சுருங்குற ப்ராப்ளம் அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. சாயமும் உங்களுக்கு போகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வியர் சாரீங்க. இதெல்லாமே நம்மளே ஓனாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது பாருங்க, ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு சாரீ பார்க்கவே. ஸோ இதெல்லாமே பிளாக் பிரிண்ட் மாடல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஏழு கலர் பக்கம் வச்சிருக்கோம். நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லா கலரும் கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணவே தேவையில்லைங்க. ஒரு ஐநூற்றி அறுபது ரூபா செலவு பண்ணீங்கன்னா போதும். ரொம்ப குவாலிட்டியான சாரீ நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப குவாலிட்டியான, அதாவது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபங்க்ஷனுக்கு கட்டியிருக்கலாம். எந்த ஒரு இரிட்டேஷன்ஸுமே உங்களுக்கு வராது. இந்த சாரீ பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்மகிட்ட அதிகம் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு சாரீங்க. இதெல்லாம் அந்த அளவுக்கு சாஃப்ட் மெட்டீரியல் ஹை குவாலிட்டியில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால வெறும் ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிளாக் சாரீ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி அதாவது ஒரே கலரில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே நம்ம நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். வித் பிளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம ஷாப்பில் மட்டும் தாங்க கிடைக்கும். இந்த மாதிரி ஹை குவாலிட்டி மெட்டீரியல் நம்ம ஷாப்பில் மட்டும் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்திக் மாடல், அதாவது சாரீ மெழுகுலேயே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கேட்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லா டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா மெழுகுலேயே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதாவது ஹை குவாலிட்டி மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சாரியோட வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட முந்தி காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிளவுஸோட வந்துடும். வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷனே நீங்கள் வந்து பொட்டிக் ஷாப்ல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. இது நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்னொரு கலர் காட்டுறேன் பாருங்க, பிளாக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாடலில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல். உங்களுக்கு சாயம் போகிற கம்ப்ளைண்ட்டு, உங்களுக்கு வந்து துவைச்சதுக்கப்புறம் சாரியோட சாரி வந்து அளவு கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியல். இதில் மட்டும் கலர்ஸ் நிறைய வச்சிருக்கோம். கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்மளோட கலர் டீடைல்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பத்திக்லேயே ஒரு மாடலுங்க. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பூ டிசைன் போட்ட மாதிரி. ஸோ இதெல்லாமே ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ டைம், அதாவது மெஷின் வாஷே பண்ணாலும் உங்களுக்கு சுருங்காது. அதே மாதிரி ப்ரைஸும் கம்மியாக தான் வரும். நீங்கள் ஒரு பத்து சாரி எடுத்து சேல் பண்ணிட்டும் கூட நீங்கள் திருப்பி நம்மகிட்ட வாங்கலாம். நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால நம்ம எவ்வளோ குவான்டிட்டி வேணால் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாந்தனி சாரீங்க. இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம் ட்ரை பண்ணலாம். ஃபங்க்ஷனுக்கே இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதுவும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ப்ளவு வித் ப்ளவுஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறுவா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். இதுலேயும் நம்ம கலர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுறப்ப நம்மளோட கலர் கலெக்ஷனு, டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் கலர்ஸுங்க. ஸோ இதெல்லாமே நம்மகிட்ட ஃபாஸ்ட் மூவிங் சாரீ.
சீக்கிரம் போகக்கூடிய ஒரு சாரீங்க. அதாவது கஸ்டமர்ஸ் அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு சாரீங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ராக்டிவான கலர்ஸ் டிசைன்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸுங்க. உங்களுக்கு பார்க்குறக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வெளியே அதிகம் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா நம்மகிட்ட நியூ அப்டேஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம சாரீ மட்டும் இல்லாமல் பிளவுஸ் கலெக்ஷன்ஸும் நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா tie and dye model, printed மாடல்னு சொல்லிட்டு வித்தியாசமான கலெக்ஷன்ஸ். அதாவது நீங்கள் பிளைன் கலர்லேயே வந்து வாயில் பிளவுஸ்ன்னு சொல்லி போட்டுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி நியூ பிளவுஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளைன் கலர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இதே மாதிரி இந்த மாதிரி பிளாக் பிரிண்ட் போட்ட மாதிரி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான். நீங்கள் சேல்ஸுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லாம் கலந்து பத்து பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சேல்ஸ்க்கான ரேட் அதாவது எண்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் பத்து பீஸ் எடுக்கிறப்ப ஹோல்சேல் ரேட் எண்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். நீங்கள் சப்போஸ் ரீட்டைலுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்கி சாம்பிள் பார்த்துட்டும் கூட நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட சாரீஸ் மட்டும் இல்லாமல் சுடிதார்ஸும் இருக்குங்க. பத்திக் சுடிதார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டை அண்ட் டை மாடலுங்க. ஸோ நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால ஒவ்வொரு டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மெட்டீரியல், இது பேண்ட்டு ஷால் வந்துடும். ஸோ எல்லாமே வித்தியாசமான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றி பத்து ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் காலேஜுக்குலாம் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுடிதார்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம். லைனிங் எல்லாமே ஸ்டிச் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதெல்லாமே இதோட கலர் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பத்திக்லேயே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே இதோட மாடல்ஸ் தாங்க. இதெல்லாம் அறுநூற்றி பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபங்க்ஷன் வேர் சுடிதார்ஸும் நம்ம வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி மாடல், அதாவது நெக் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி மாடலில் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஏழ்நூறுபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் நம்ம வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, இதோட மாடல்ஸ் தான். ஸோ இதுவும் எம்ப்ராய்டரி மாடல் தான். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸுங்க. ஸோ நீங்கள் ஒரு ப ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி ரன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஆயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
உங்கள் கம்பெனி எங்கே இருக்குது, கடை எங்கே இருக்குது, லொக்கேஷன்?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா மித்ரா காட்டன்ஸுங்கன்னா ஈரோடு பெரிய வலசு நாலு ரோட்டில் இருக்குது.
அப்படியா?
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்கண்ணா.
ஒரு கிலோமீட்டர். சரி, ஓகே. டேரெக்டாக வரவங்க ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தாங்க அப்படின்னா கால் அட்ரஸ் சொல்லிடுவீங்க.
ம் கால் பண்ணாங்கன்னா அட்ரஸ் சொல்லிடுவாங்கண்ணா. ம் ம்
சரி, ஓகே. நீங்கள் வந்து சம்மர் வரப்போகுது. சம்மர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த காட்டன் புடவைகள் மக்கள் அதிகமாக வாங்கி சேல் பண்ணுவாங்க, கட்டிக்குவாங்க.
ம் ஆமாங்கண்ணா.
அப்படி இருக்கும்போது இப்போ எந்த மாதிரி புடவைகள் அதிகமாக உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு சார் இந்த மாதிரி காட்டனில்?
நம்ம வந்து காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு கட்டுற சாரீலேருந்து ஃபங்க்ஷனுக்கு கட்டுற வரைக்கும் சாரீக்கு வரைக்கும் காட்டன்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகே.
சம்மருக்குன்னே நாங்கள் தனியாகவே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மல்மல் சாரின்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை டெய்லி வேர் சாரிலேருந்தே நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணலாம்.
சரி
எல்லாமே காட்டன் அப்படின்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு இந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. பாலிஸ்டர் கலந்தது அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. பியூர் காட்டனில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
சரி, ஓகே மேம். இப்போ இப்போ வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்ரெடி நிறைய கஸ்டமர் உங்களுக்கு இருப்பாங்களே.
ம்
ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, சாரிக்கு வாங்கி சேல் பண்ணுறாங்க, கட்டிட்டு இருக்காங்க? எந்த மாதிரி ஏஜ் உள்ளவங்க?
எங்களுது ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்குமே வாங்கிட்டு இருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் சுடிதார்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
சரி, ஓகே.
சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீச்சிங் ஃபீல்டில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் அதிகமாக வாங்குறாங்க. சென்னை பீப்புள்ஸ் அதிகமாகவே வாங்கிட்டு இருக்காங்க.
சரி
சம்மருக்குன்னு சொ சம்மருக்குன்ட்டு இல்லை, எல்லா சீசனுக்குமே வாங்கிட்டு தான் இருக்காங்க.
சரி மேம். இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நீ சின்னாலப்பட்டிக்கு வந்து சுங்கடி சாரீஸ் அப்படிம்பாங்க, இளம்பிள்ளைக்கு வந்து சில்க் சாஃப்ட் அப்படிம்பாங்க, சாஃப்ட் சில்க் சாரீஸ் அப்படிம்பாங்க.
ம். ம்.
அது மாதிரி ஈரோடுக்கு இது ஃபேஷன்?
ஆமாம். ஈரோடுக்கு பார்த்தீங்கன்னா Cotton sarees தாங்கண்ணா.
காட்டன் தான்.
அந்த ஈரோடு காட்டன் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி வேர் சாரின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாரீஸ் நம்ம அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி,
ஈரோடு சம்மரை வந்து சமாளிக்கிறதுக்கு மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க. பொதுவாக தமிழ்நாடு ஃபுல்லாக Summar தானே, ஈரோடு விட்டு எங்கே Summar இருக்குது.
ஆமாங்க. ஆம்.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் மேனுஃபேக்சர் தான், நீங்கள் உங்கள் யூனிட் எங்கே இருக்குது மேம்?
ஆமாங்க. எங்க யூனிட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரும். இங்கே தான் நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொண்டு வந்து நம்ம அவுட்லெட் இங்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
அவுட்லெட் இங்கே இருக்குது.
ம்.
ஸோ இப்போ டேரெக்டாக வர்றவங்க வரலாமா இங்கே?
ம் வரலாங்க. டேரெக்டாக வந்து ரீட்டைலுக்கும் நம்ம நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க
ஹோல்சேல் நம்ம அதிகம் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மளோட ஃபுல் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் தாங்க.
ஹோல்சேல் தான்.
அதில் ரீட்டைலும் வந்து வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க.
சரி, நீங்கள் நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் காட்ட முடியலன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வாட்ஸ்அப் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் மாடல்ஸ் அனுப்ப முடியுமா?
ஆமாங்க. ஆ ஆ மாடல்ஸ் அனுப்புவோங்க. வாட்ஸ்அப் நீங்கள் ஹாய் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்மளோட கேட்டலாக்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சரி, ஓகே,
அதில் உங்களுக்கு நீங்கள் ரீட்டைல் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஹோல்சேல் வேணாலும் வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். சரி மேம்.
ம்.
இப்போ ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறான்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து வீட்டில் வச்சு பண்ணுறாங்க பண்ணுறவங்க இருக்காங்க, கடை வச்சு பண்ணுறவங்க இருக்காங்க, லைனில் கொண்டு போய் செல் லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடு வீடுகள் கொண்டு போய் இந்த டியூவில் வாங்குறாங்க, அந்த மாதிரி பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ம். ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது எது மேம் பெஸ்ட்டாக இருக்கும்? எந்த மாதிரி பிஸ்னஸ் நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணலாம் இந்த சேலை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும்?
சாரி பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தாலே உங்களுக்கு போதுங்க. அதுலயே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா போதும்.
சரி, ஓகே.
நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேட் கம்மியாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்படின்றப்ப நீங்க ஒரு ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் எடுக்கணும்.
ம்
பத்து பீஸும் சாரியே எடுக்கணும்னு இல்லை, நீங்க சுடிதாரும் கலந்தும் கூட வாங்கிக்கலாம். அப்படின்றப்ப ஒரு கம்மியான அமௌண்ட் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா போதும், நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி, ஓகே மேம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை நான் போயிருந்தேன்.
சரிங்க.
வண்ணாரப்பேட்டையில் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு ரெண்டு காட்டன் புடவை எடுத்து கொடுத்தேன்.
சரிங்க.
தண்ணியில் போட்டோன்னு சுருங்கிருச்சு.
சரிங்க.
அவங்க சொல்கிறாங்க நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
இல்லைங்க, நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வராதுங்க. நம்ம ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணதுலேருந்து டிசைன் செலக்ட் பண்ணது எல்லாம் நம்மளே பண்ணி கொடுக்கறதுனால அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக வராது.
உங்களுக்கு என்ன ரேட்லேருந்து சேலை இருக்குது, என்ன ஹையஸ்ட் எது வரைக்கும் இருக்குது? அந்த மாதிரி முடிகிற.
ஹையஸ்ட் அதான் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்கு. ஹையஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு தான். மேக்ஸிமமே அறுநூத்தி நாற்பத்தஞ்சு.
சரி, ஓகே. இப்போ இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா எடுத்துக்கங்க, இல்லை அறுநூத்தி நாற்பது ரூபா எடுத்துக்கங்க.
ம்.
அந்த சேரீ வந்து இங்கே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
சரிங்க. ம்.
இதே ஈரோட விட்டு அந்த சேரீ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரேட் என்ன மேம்?
ம். சரி. அதோட ரேட்டுங்களா? அவங்க மார்ஜின் வச்சு விற்கிறத பொறுத்து இருக்குங்க. அதாவது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க, வீட்டில் வச்சு பண்றாங்க அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு விற்கலாம்.
பண்ணுறாங்க விற்கலாம்,
இல்லை கடையில வச்சு விற்கிறாங்கனாலும் நானூற்றி இருபது ரூபா பக்கம் சேல் பண்ணலாம்.
சேல் பண்ண முடியும்.
ம்.
இதே சென்னைக்கு போயிடுச்சு அப்படின்னா ரேட்டே வேறு தானே? அது என்ன ரேட்டுக்கு
ஆமாங்க, அதோட ரேட் வேற. இப்போ அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு அவங்க வாங்குறாங்க அப்படின்னா, சென்னையிலலாம் வாங்குறாங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
சேல் பண்ண முடியும்?
நம்மளுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குங்கண்ணா.
சரி, ஓகே மேம்.
சரி, இப்போ வந்து இப்போ இந்த பிஸ்னஸ் ஒருத்தவங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணலாம்?
ம். அதாவது நம்ம கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தா போதுங்கண்ணா.
ஓகே,
ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் கலந்து வாங்குறப்ப கண்டிப்பா ப்ரைஸ் வைஸ் கம்மியாக தான் வரும். ஸோ வாங்கி பார்த்துட்டும் கூட அதோட குவாலிட்டி செக் பண்ணிட்டும் கூட மறுபடியும் வாங்கிக்கலாம்.
ஒரு ஐம்ப ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும்.
ம். ஆமாம், ஆரம்பிக்க முடியும்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும்?
ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அவங்க ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண் பண்ணுறாங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும்.
அதை வந்து நம்ம விற்க முடியும்.
டபுள் மடங்காக கிடைக்கும்.
ஆர்டர் பண்ணுறது எனக்கு வந்து வீட்டு தேவைக்கு ஆர்டர் பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணுறாங்க.
ம். சரிங்க. சரி.
ஒரு சேலை கட்டெல்லாம் கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்போங்கண்ணா, ரீட்டெயிலில் வாங்கிக்கலாம்.
எப்படி எல்லாம் வாங்கிக்கலாம்.
ம்.
அதாவது அந்த மாதிரி கேட்குறவங்க வாட்ஸ்அப் பண்ணாங்க அப்படின்னா எல்லா மாடல்ஸும் அனுப்பிச்சு வச்சிருவீங்க,
ம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சாரினா கூட வாங்கிக்கலாம், இல்லை பத்து சாரினாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இப்போ அப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா எப்படி ரீட்டைல் கஸ்டமருக்கு எப்படி அனுப்புவீங்க, ஹோல்சேல் கஸ்டமருக்கு எப்படி அனுப்புவீங்க?
ம். ரீட்டைலில் ஒரு சாரி வாங்கினாலும் நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனில் கூட யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரி,
இல்லை ஜிபே பண்ணாலும் அந்த அன்னைக்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். அந்த அன்னைக்கே பண்ணுறப்போ அடுத்த நாளே அவங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். இப்போ அவங்க ரொம்ப இன்டீரியராக இருக்காங்க அப்படின்னா வேணால் டூ டேஸ் ஆகும். எஸ்டி கொரியர் மூலிமா அனுப்பிச்சி வச்சுருவோம்.
டூ டேஸ் ஆகும், ரெண்டு நாள் அனுப்பிச்சு வச்சுருவீங்க.
ம்.
இப்போ கொரியர் சார்ஜில் எப்படி மேம்? அவங்க கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுப்பீங்களா?
இல்லை, அவங்க கொரியர் சார்ஜ் வந்து கொரியர்காரங்களுக்கு அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நாங்களே வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
டூ பே டூ பேல போட்டுருவீங்க.
ம். டூ பே.
ரொம்ப நன்றி, thank you ma'am, thank you.
நன்றிங்கண்ணா.
Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Erode Cotton Sarees நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறீங்க, நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணலாம், கடை வச்சு பண்ணலாம், இல்லை லைனில் கொண்டு போய் சேல் பண்ணலாம். எப்படி பண்ணுறதா இருந்தாலுங்க இவங்க தான் மேனுஃபேக்சருங்க, டேரெக்டாக உற்பத்தி பண்ணுறாங்க, ஈரோட்டில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஷாப் ஈரோட்டில் இருக்குது, யூனிட் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் டேரெக்டாக வரவங்க டேரெக்டாக வாங்க, இல்லை இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், ரீட்டைல் கொடுத்துட்ருக்காங்க. ரீட்டைல் தேவைப்படுறவங்க, சிங்கிள் பீஸ் தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அவங்க மாடல்ஸ் அனுப்பிச்சு வைப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை பல்காக நான் எடுத்து பண்ண போகிறேன், ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணல நான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க, மற்ற டீட்டெயில்ஸ்லாம் என்னென்னு சொல்லுவாங்க, நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.